வணக்கம் நண்பர்களே. சாஸ்திரங்களில் ஒரு நட்சத்திரதாரருக்கு என ஐந்து வகையான முக்கிய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த பரிகாரங்களை எல்லாம் கஷ்ட காலத்தில் தான் செய்ய வேண்டும் என்பதில்லை. பொதுவாகவே இவற்றில் மனம் விரும்பும் ஏதாவது ஒன்றை அவ்வப்போது நிறைவேற்றி மன நிறைவு பெறலாம். முதலாவது பரிகாரம் மரம் நடுவது. கூடவே ஒவ்வொரு நட்சத்திரதாரரும் அவரவருக்கான மரம் ஸ்தல விருட்சமாக உள்ள கோயிலுக்கு ஆண்டுக்கு ஒரு முறையாவது சென்று விருட்ச வழிபாடு செய்வது. இரண்டாவது பரிகாரம் நட்சத்திரதாரரின் தெய்வம் எழுந்தருளி இருக்கும் கோவிலுக்கு அவ்வப்போது சென்று அர்ச்சனை, அபிஷேகம் என என்ன இயலுமோ அதை சிரத்தையாக செய்து வணங்கிவிட்டு வருவது. மூன்றாவது பரிகாரமாக ஒவ்வொரு நட்சத்திரதாரரும் அவரவருக்கான நட்சத்திர கல்லை தரித்துக் கொள்வது. நான்காவதாக வீட்டிலேயே நம் நட்சத்திர தெய்வத்தை ஆவாகனம் செய்து மந்திர உச்சாரணம் செய்து வழிபடுவது. ஐந்தாவது யந்திர வழிபாடு. இந்த மாதிரி 27 நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியா உங்க நட்சத்திரத்துக்கான இந்த ஐந்து பரிகாரங்களையும் டீட்டெயில்டா கொடுத்துருக்கோம். இது மட்டும் இல்லாம உங்க நட்சத்திரத்தை பத்தி எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா இந்த புக்கை வாங்கி படிங்க. இந்த புக்கை நீங்க வாங்குனீங்கன்னா உங்க நட்சத்திர தெய்வத்தோட வண்ணப்படம் மற்றும் உங்க நட்சத்திர எந்திரத்தோட வண்ணப்படம் இலவசமா கிடைக்கும். இதை நீங்க ஃப்ரேம் பண்ணி உங்க பூஜை அறையில வச்சுக்கலாம். இது மட்டும் இல்லாம 27 நட்சத்திர தினப்பலன் சீட்டுகளும் இலவசமா கிடைக்கும். டிசம்பர் 27லேருந்து ஜனவரி 12 வரைக்கும் நந்தனம் YMCA மைதானத்துல 48வது சென்னை புத்தக கண்காட்சி நடக்குது. ஸ்டால் நம்பர் 499ல தங்கத்தாமரை பதிப்பகத்துல இந்த புக்கை நீங்க வாங்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காச்சும் இந்த புக் தேவைப்படும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதை தவிர இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங் புக்ஸ் எங்க கிட்ட இருக்கு. நீங்க புத்தக கண்காட்சிக்கு வரும்போது கண்டிப்பா எங்க ஸ்டாலை மிஸ் பண்ணாதீங்க. Thank you.